கடவுள்கிட்ட ஆனரபிளாக இருக்கணும்னா, கடவுள்கிட்ட நான் நிர்வாணமாக இருக்க முடியாதுன்னா அது கடவுள் என்ன தப்பாக படிச்சது. கடவுள்கிட்ட எல்லாம் நீங்கள் சட்டை போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன் உங்கள் அப்பா கிட்ட அம்மா கிட்ட கூட நீங்கள் சட்டை போடணும். எதுக்காக? அப்பா அம்மா வேற, கடவுள் நீயும் வேற கிடையாது. கடவுள்கிட்ட என்ன தேவையில்லை? ஒளிமறைவே தேவையில்லை. ஒளிவு மறைவு தேவையில்லைன்றனால தான் திருடுறதுக்கும் கடவுள்கிட்ட வேண்டாம். எதனால திருடு கடவுள்கிட்ட வேண முடியுது? கடவுளே ஏதோ ஒரு தப்பு செஞ்சுட்ட, வெளியே தெரியக்கூடாதுன்னு யாருக்கிட்ட வேண்டுற? இந்த ரகசியத்தை யாருக்கும் சொல்லக்கூடாது, யாருக்கும். கடவுளே இதை பார்த்துக்கோ, நான் திருடுறேன் யாருக்கும் தெரியல, தப்பு பண்ணுறேன் யாருக்கும், எங்கே போய் மாட்டிக்க, எதனால வேண்டான்? யார் நெருக்கமானவன்? பாரு, உன் ஆழ் மனதில் கடவுளோட நெருக்கமாக தான் இருக்கிற. ஆனால் என்ன பண்ணி வச்சது உன் புக்கெல்லாம்? நான் அந்த இடத்துல என்ன சொல்கிறேன், நீ குற்றமே செய்ய முடியாதுன்ற. நான் காதில் சாப்பிட்றேன், பிரியாணி ரொம்ப டேஸ்ட் ஆகுது, என்ன பண்ணலாம்? ரெண்டு பீஸ் இங்கே, ரெண்டு பீஸ் இங்கே, ம் முடிஞ்ச கீழே எப்படி வச்சு அமைக்கலாம், தட்டை போட்டு க இது கைட்டிட்டு உள்ளே வச்சுன்னு உறிஞ்ச முடியுமா பார்க்கலாம். முடியும். பர்ஃபெக்டாக செஞ்சது கடவுள். அங்கெல்லாம் கை வைக்கல. எங்கெல்லாம் உனக்கு சொல்லி உன்னை ஏமாற்ற முடியுமோ அங்கெல்லாம் சொல்லிக்கிறான். கடவுள் வணங்கக்கூடிய ஒரு பொருள். அப்படியா? கடவுள் வணங்கக்கூடிய பொருளா? கடவுளுக்கு வணக்கம் செய்வதற்காக நான் பிறந்தேன். கடவுளுக்கு வணக்கம் செய்ய நான் பிறந்தேனா? நான் ஏன் பிறந்தேன்? என்னை படைச்சது இது. அம்மா அப்பாவுக்கு பிறந்தேன். ஆனால் என்னை படைச்சது யாரு? கடவுள் தானே. அதை வணங்குறதுக்காக என்ன படைச்சிருக்கான்? என்னை வணங்குறதுக்காக வாழ்கிறதுக்கு படைப்பனா? வாழ் தானே படைச்சிருக்கான். வணங்குன்னு சொல்லி கொடுக்குறானே, எப்படி அது? வணங்குனா தான் பிஸ்னஸ். இல்லைன்னா நீ வணங்கலைன்னா எனக்கு என்ன இருக்குது? உனக்கு எனக்கு டீலே இல்லை. வாழுன்ட்டா எந்த புக்கு உனக்கு தேவை? வாழ்றதுக்கு தேவையான புக்கு தான் தேவை. அடுத்தது வாழ்க்கை, வாழ்க்கையை கண்டுபிடிப்ப. எப்படி வீடு கட்டலாம், எப்படி பணம் சம்பாதிக்கலாம், எப்படி பொண்டாட்டி பிள்ளைய வச்சுக்கலாம், இல்லை எப்படி வண்டி வாங்கிக்கலாம், எப்படி சுகமாக இருக்கலாம்னு யோசிப்பேன். அப்படிதானே? அப்படிதானே? அப்படிதானே முன்னேறுங்கிறான் முன்ன மற்றவன்லாம். இதனால கடவுளே மறந்துட்டான்னு நினச்சிங்கன்னா கிடையவே கிடையாது. எந்த சயின்டிஸ்ட்டுக்குன்னா போய்ப்பாரு, மத மதத்தில் சிக்கின்னுக்கிறான். தாமஸ் ஆல்வா எடிசன் புக்கே எழுதி வச்சுட்டு போயிட்டார், ஏசுல திரும்ப வருவாருன்ட்டு. அவர் ஒத்துனுக்கிறார், நம்புறாரு. ஏன்னா அந்த இடம் அவங்களுக்கு புரியல. நம்ம அப்துல் ரஹ்மான் அப்துல் இருந்தார்ல, யாரு? அப்துல் கலாம். அவர் குழந்தைங்கிட்ட சொல்றாரு, இதெல்லாம் ஒரு ஒழுக்கமாகுது, கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியாதபடி உன்னோட ஒன்று இட்சிக்கல, ஏதோ ஒரு ஒழுக்கமாகுது, எனக்கு புரியல, ஆனால் கடவுள் இருக்குது, அதனால் நான் ஒத்துக்க வேண்டியதாக இருக்குது, எனக்கு தெரியாதுன்னே சொன்னார் அவர்.